ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி motivation தான் சொல்ல போகிறேன். ஒரு ஆசிரியர் மாணவர்கள்ட்ட கேட்குறாங்க. அந்த ஆசிரியர் தன்னோட கையில் மூன்று ஜாடிகள் வச்சுருக்காங்க. ஒரு ஜாடியில் பார்த்தீங்கன்னா மணல் நிரப்பியிருக்காங்க, இன்னொரு ஜாடியில் கற்கள் இருக்குது, இன்னொரு ஜாடியில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிரப்பியிருக்காங்க. ஸோ மாணவர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மூன்று ஜாடியில் இருக்க எல்லா பொருளையுமே நீங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு ஜாடியில் நீங்கள் முழுமையாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மாணவர்கள் ஆர்வமாக எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதலாவதாக தண்ணியை எடுத்துட்டு ஊற்றுறாங்க, ரெண்டாவதாக மணலை எடுத்து ஃபுல்லாக நிரப்புறாங்க. ஸோ மூன்றாவதாக கற்களை வைக்கும் போது அந்த ஜாடியில் இடமே இல்லை, அவங்களால நிரப்ப முடியல. உடனே ஆசிரியர்கிட்ட கேட்குறாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஆசிரியர் சொல்கிறாங்க, ஸோ நீங்கள் முதலாவதாக கற்களை நீங்கள் வைக்கணும், ரெண்டாவதாக மணலை வைக்கணும், மூன்றாவதாக அந்த தண்ணியை வைக்கணும், இப்போ தான் அந்த வா ஜாடி வந்து முழுமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கற்களை வைக்கும்போது அந்த கற்களில் இருக்க இடைவேளிகளில் அந்த மணல் போய் நிரம்பிடும். அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது அது முழுசாக வந்து அதில் வந்து நிரம்பிடும். ஸோ இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எப்பயுமே நம்ம வாழ்க்கையிலுமே முதலாவதாக நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையானது நிறைவு பெறுகிறது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. ஸோ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் முதன்மையாக முக்கியத்துவமாக இருக்கிற நம்மளுடைய ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நம்மளுடைய குடும்பம். ஸோ இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையானது சீராக எல்லாமே கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கதையோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.